Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் வெண்ணி கரும்பேஸ்வரர் பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் திருவெண்ணியூரில் அமைந்துள்ளது. இது மிகவும் பழமையான கோயில். இங்கிருக்கும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் புரிகிறார். 5000 வருடங்கள் பழமையானது இக்கோயில். மூலவர் கரும்பேஸ்வரர், அம்பாள் சௌந்தரநாயகி. தலவிருட்சம் நந்தியாவட்டை என்னும் வெண்ணி. வெண்ணி கரும்பேஸ்வரர் கோயில் தேவார பாடல் பெற்ற 275 சிவத்தலங்களில் இது 165வது தலமாகும். அப்பர் மற்றும் சம்பந்தரால் பாடல் பெற்ற சோழ நாட்டு தலங்களில் இது 102வது தலமாகும். மூலவர் கரும்பேஸ்வரர் கரும்பு தண்டுகள் ஒன்றாக கட்டப்பட்ட வடிவத்தில் உள்ள லிங்கத்துடன் அருள் புரிகிறார். சக்கர நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இந்த கோயிலில் உள்ள தெய்வத்திற்கு சர்க்கரை ரவை காணிக்கை செலுத்தினால் நோய்கள் குணமாகும் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் சிவனின் திருமேனி மீது சூரிய ஒளி படர்ந்து சூரிய பூஜை நடக்கிறது. இக்கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. கோயில் எதிர்ப்புறம் சூரிய தீர்த்தம் உள்ளது. கோயிலின் உள்ளே நந்தி, விநாயகர், முருகன், கஜலட்சுமி, பைரவர், நவகிரக சன்னதிகள், கோஷ்டாமூர்த்திகளாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோபதர், துர்க்கை உள்ளார்கள். இங்கிருக்கும் கருவறை அகழி அமைப்புடையது. பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து கரும்பு சாறால் அபிஷேகம் செய்வார்கள். கரும்பு சாறால் அபிஷேகம் செய்தால் நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். கர்நாடகாவிலிருந்து பக்தர்கள் அதிகமாக இக்கோயில் வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். இக்கோயிலில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருநீரை மருந்தாக தருகிறார்கள். பக்தர்கள் காலையில் வெறும் வயிற்றில் 24 நாட்கள் இந்த திருநீரை மருந்தாக உட்கொள்ள வேண்டும். அசைவம் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது மிகவும் சிறந்த கோயில். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.